Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுமாக நாற்பது நாட்கள் என்ற ஒரு காரியத்தை குறித்து நாம் இன்றைக்கு வேதாகமம் என்ன சொல்கிறது என்று நாம் தியானிப்போம். நாற்பது என்ற வார்த்தைகள் ஏறக்குறைய எண்பது எண்பத்தி மூன்று முறைகள் விவிலியத்திலே கொடுக்கப்பட்டுள்ளது. வருடங்களை பற்றி, ஆட்களை பற்றி, நாட்களை பற்றி பல்வேறு குறிப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதன் ஒரு சில பகுதிகள் மட்டும் இன்றைக்கு நாம் எடுத்து தியானிக்க இருக்கிறோம். நான்கு நபர்களை குறித்து நாற்பது நாட்கள் சொல்லப்பட்டதை நாம் இன்றைக்கு தியானிக்க இருக்கிறோம். முதலாவதாக மோசேயை பற்றி கொடுக்கப்பட்டுள்ள நாற்பது நாட்கள் என்பதை விடுதலை பயண நூல் முப்பத்தி எட்டாம் அதி முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். விடுதலை பயண நூல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலிருந்து, அவர் அங்கே நாற்பது பகலும் நாற்பது இரவும் ஆண்டவருடன் இருந்தார். அப்போது அவர் அப்பம் உண்ணவும் இல்லை, தண்ணீர் பருகவும் இல்லை. உடன்படிக்கையின் வார்த்தைகளான பத்து கட்டளைகள் அவர் பலகையின் மேல் எழுதினார். இங்கே நாற்பது நாட்கள் ஆண்டவரோடு மோசே இருந்த நாட்கள் முடிந்தவர் கீழே வரும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தைகளை அங்கிருந்து பெற்றுக் கொண்டு வந்தோம். அதை கொண்டு வந்து மக்களிடத்திலே கொண்டு வந்து சேர்த்தார். மூன்று காரியங்களை பாருங்கள். ஒன்று, ஆண்டவரோடு இருந்தார், ஆண்டவருடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டார், அதை வந்து மக்களுக்கு எடுத்துச் சொன்னார். ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். இது முதலாவது காரியம். இரண்டாவது காரியம், நாம் எலியாவை பற்றி பார்ப்போம். எலியாவை பற்றி நாற்பது நாட்கள் குறித்து வேதம் என்ன சொல்கிறதை நாம் இப்பொழுது பார்ப்போம். அரசர்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே எலியாவை பற்றி என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது நாம் வாசிப்போம். அப்பொழுது அவர் எழுந்து உண்டு பருகினார். அவ்வுணவினால் வலிமை அடைந்த அவர் நாற்பது பகலும் நாற்பது இரவும் நடந்து ஓரேபு என்று கடவுள் மலையை அடைந்தார். இங்கே இங்கே எலியா நாற்பது நாட்கள் நடந்து சென்று ஓரேபுக்கு சென்று அதன் பிறகு மூன்று காரியங்களை செய்து தன் ஊழியத்தை முடித்து கொண்டு அவர் பரலோகம் செல்வதை பார்க்கிறோம். ஊழியத்தை முடித்துக் கொண்டு செல்வதை அவர் போய் எலிசாவை அபிஷேகம் பண்ணுகிறார். தான் செய்து வந்த பணியை எலிசா செய்யும்படி அங்கே செய்கிறார். யோர்தானை அக்கறை கடந்து சென்று எலிசா கூட இருக்கும் பொழுது அந்த தீர்க்கதரிசிகள் கூட்டங்கள் எல்லாம் அவரை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, ஸ்கூல் ஆஃப் ப்ராஃபெட்ஸ் அவரை பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது அவர் அங்கே காற்று சுழலை ஏறி பரலோகம் செல்வதை நாம் பார்க்கிறோம். Praise the Lord. எலியா தன் ஊழியத்தை முடித்துவிட்டு இன்னொரு இடத்தில் ஒரு பொறுப்பை கொடுத்துவிட்டு பரலோகம் ஏறி சென்ற காட்சிகளை நாம் இந்த வேதத்தின் பகுதியில் நாம் தியானித்தோம். இரண்டாவது காரியம். மூன்றாவது காரியம், தாவீதின் நாட்களில் நடந்த காரியத்தை நாம் சற்று வேதத்தின் வார்த்தையிலிருந்து வாசிக்க கேட்போம். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் வாசிப்போம். அந்த பெலிஸ்தேன் காலையிலும் மாலையிலும் நாற்பது நாட்கள் இவ்வாறு சவால் விட்டான் என்று தாவீதை குறித்து ஒரு காரியத்தை பார்க்கிறோம். தாவீது பெலிஸ்தன் அந்த கோலியாத் விட்ட நான் சவாலை நாற்பது நாட்களாக இருந்து பார்த்து கொண்டிருப்பதை இங்கே பார்க்கிறோம். நாற்பது நாட்கள் கெடு வைத்திருக்கிறார். ஐயா, அந்த கோலியாத்து இஸ்ரேல் மக்களுக்கு கெடு, ஒண்டிக்கு ஒண்டி வா, ஒருத்தருக்கு ஒருத்தர் வா என்று ஒரு கெடு வைத்திருக்கிறார். யாரும் செல்வதற்கு தயாராக இல்லை. ஆனால் யாரும் செல்வதற்கு தயாராக இல்லாத வேளையிலே தாவீது அதை எதிர்கொள்ள செல்கிறான். தாவீது எதிர்கொண்டு சென்று யாரும் வெல்ல முடியாத அந்த மகா வாட்ட சாட்டமான கோலியாத்தை வென்று வீழ்த்தி இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை சுதந்திரித்துக் கொடுக்கிறான். சவுல் ராஜாவுக்கு ஒரு பெரிய வெற்றி அங்கே சுதந்திரத்துக் கொடுக்கிறான். யாரும் வீழ்த்த முடியாத கோலியாத்தை அங்கே அங்கே வீழ்த்தி காட்டுகிறான். இந்த நாற்பது நாள் சவால் நாற்பதாம் நாளோடு தாவீது முடித்து காட்டியதை நாம் பார்க்கிறோம். Praise the Lord. மூன்று பேரை பார்த்தோம். ஒன்று மோசே, ஒன்று எலியா, இரண்டாவது எலியா, மூன்றாவது தாவீதை பார்த்தோம். நான்காவது இயேசு கிறிஸ்துவின் நாற்பது நாட்களை நாம் பார்த்துக்கிறோம். லூக்கா நற்செய்தி நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே இயேசு உபவாசம் இருந்ததை நாம் வேதத்தின் பதிலிருந்து வாசி. அவர் நாற்பது நாள் அலகையினால் சோதிக்கப்பட்டார். அந்நாட்களில் ஒன்றும் சாப்பிடவில்லை. அதன் பின் அவர் பசித்தார் என்று சொல்லப்பட்டது. அப்ப நாற்பது நாள் ஆண்டவருடைய பாதத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்ததை பார்க்கிறோம். மோசே வனாந்திரத்தில் இருந்தார். அதன் பின்பு இவர் சோதிக்கப்பட்டார். அதன் பின்பு இவர் புறப்பட்டு வந்து ஊழியத்தை ஆரம்பித்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு வந்து மக்களிடத்திலே அவர் போதிக்க ஆரம்பிக்கிறார். மலை பிரசங்கத்தை ஆரம்பிக்கிறார். அவர் அங்கே பல காரியங்களை சொல்வதை நாம் பார்க்கிறோம். அப்பே இந்த நான்கு பேரை பற்றி காரியங்களை குறித்து அதே மாதிரி ஆண்டவர் உயிர் தெழுந்த பின் நாற்பது நாட்கள் ஆண் சீஷரோடு இருந்து பரலோகத்துக்கு சென்றதை பார்க்கும். திருத்தூதர் பணி ஒன்றாம் அதிகாரம் படுகிறது. மூன்றாம் வசனத்திலே இயேசு துன்புற்று இறந்தபின் நாற்பது நாட்களாக அவர்களுக்கு தோன்றி இறையாட்சியை பற்றி கற்பித்தார். பல தெளிவான சான்றுகளால் தம் உயிரோடு இருப்பதை காண்பித்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இந்த இயேசு உயிர் தெழுந்த பின் நாற்பது நாட்கள் அந்த அப்போஸ்தலரை திடப்படுத்தி அவர்களை ஊழியம் செய்வதற்கு தயார் செய்து வைத்தார். அதுக்கு பின் விண்ணேற்பு சென்றார் என்று சொல்லப்படுது. இங்கே நாம் இந்த ஆவிக்குரிய அர்த்தங்களை இப்பொழுது நாம் அறிந்து கொள்வோம். மோசேக்கும் இயேசுவுக்கும் உள்ள உறவு என்ன? மோசே நாற்பது நாட்கள் ஆண்டவரோடு இருந்தார். இயேசுவும் நாற்பது நாட்கள் வனாந்திரத்தில் ஆண்டவரோடு இருந்தார். மோசே நாற்பது நாள் முடிந்தபின் ஆண்டவருடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு வந்தார். இயேசுவும் ஆண்டவருடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு வந்து மக்களுக்கு போதித்தார். அங்கே பத்து கற்பனையை கொடுத்தார். இங்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இறங்கி வந்து பத்து கற்பனை விரிவாக்கத்தை எல்லாம் மக்களுக்கு செலுத்தார். கொலை செய்யாதிருப்பாயாக, தன் சகோதரி மூடன் என்பவன் கொலை செய்வதற்கு சமம் என்றெல்லாம் பத்து கற்பனை விரிவாக்க நிலையை எடுத்துரைத்தார். அப்ப மோசேயும் இயேசுவும் நாற்பது நாட்கள் இருந்தது ஒரு நல்ல உறவினை, ஒரு ஐக்கியத்தை. அவர்கள் என்ன சொல்ல விரும்பினார்களோ ஆண் பிதாவானவர் அதை வந்து மக்களுக்கு சொன்னார் என்பதை ஆவியின் அர்த்தமாக நாம் இங்கே கொள்ள வேண்டும். எலியா நாற்பது நாட்கள் நடந்த பின்பு தன் பொறுப்பை எலிசாவிடம் ஒப்படைத்துவிட்டு பரலோகம் எழுந்திருக்கிறது போல அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பின் நாற்பது நாட்கள் அப்போஸ்தலரோடு கூட இருந்து அவர்களெல்லாம் திடப்படுத்திக் கொண்டு தான் செய்ய வேண்டிய பணியை அவர்களை செய்ய வேண்டும் என்று அவர்களை கற்றுக் கொடுத்து விட்டு அவர் பரலோகம் ஏறி சென்றதை நாம் வேதத்தில் வாசிப்போம். ஸோ எலியாவின் அந்த பரலோகம் செல்வதற்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகம் செல்வதற்கும் ஒரு பெரிய ஒற்றுமை இருப்பதை நாம் காண்கிறோம். இந்த ஆவியின் அர்த்தத்தை உணர்ந்தவர்களாக எலியாவும் இயேசுவும் அந்த ஊழியத்தின் பாதையிலே எப்படி ஒற்றுமையாக இருந்தார்கள் என்பதை நமக்கு இந்த வேதத்தின் வார்த்தைகள் காட்டுகிறது. மூன்றாவதாக தாவீதை பார்க்கிறோம். தாவீது நாற்பது நாட்கள் பெலிஸ்தர் எதிர்த்து நின்றான். யாராலும் வெல்ல முடியாத ஒரு பெரிய சத்துருவாக அவன் நின்று கொண்டிருந்தான் அந்த இடத்திலே. அவனை வெல்வதற்கு நாற்பது நாட்கள் ஆயிற்று. அதே போல் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்தவன் இந்த உலகத்தின் அதிபதியாக, உலகத்தில் யாராலும் ஜெயிக்க முடியாத இருந்த அந்த பிசாசானவன் வந்து அவரை சோதிக்கின்றான். அவனை வெற்றி கொள்ளுகிறார். எவ்வாறு இயேசு வெற்றி கொண்டாரோ அதுபோல தாவீது அந்த நாட்களிலுமாக கோலியாத்தை வெற்றி கொண்டு ஒரு பெரிய விடுதலை இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்தது போல அருள்நாதர் இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்த பின் பிசாசின் கிரியைகளை அவன் சோதிக்க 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 ஆண்டவருடைய வார்த்தைகளால் அவனை வெற்றி கொண்டு பெரிய வெற்றியை சுதந்திரித்துக் கொண்டார். இந்த மூன்று பேரின் ஆவியின் அர்த்தங்களை நாம் அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே இப்படி வேதாகமங்களை எடுத்து பல்வேறு இடங்களை எடுத்து நாம் தொகுத்து இணை வசனங்களோடு சேர்த்து வாசிக்கும் பொழுது வேதாகமத்தின் அர்த்தங்கள் அற்புதமாக இருக்கும், அதிசயமாக இருக்கும். இதை உணர்ந்தவர்களாக தொடர்ந்து நாம் செயல்படுவோம். மீண்டுமாக ஒரு ஆண்டவருடைய வார்த்தைகளை பற்றிய செய்திகளை அடுத்த வாரத்தில் நாம் சந்திப்போம். இயேசுவுக்கு புகழ். Praise the Lord.